நண்பர்களே, Yamaha நிறுவனத்தில் பார்த்தீங்க அப்படின்னா Ray ZR அப்படின்னு ஒரு Scooter வந்து ஏற்கனவே விற்பனையில் இருக்குது. இப்போலாம் வந்து பைக்குக்கு இணையாக ஸ்கூட்டர்லையும் வந்து போட்டிகள் வந்து கடுமையாயிட்டே இருக்குது. ஏற்கனவே விற்பனையில் இருக்கக்கூடிய Ray ZR ஸ்கூட்டரோட விலை பார்த்தீங்கன்னா 55,000த்திலிருந்து 56,000 ரூபாய் வரைக்கும் ஷோரூம் ப்ரைஸில் வந்து கிடைக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா Ray ZRலேயே வந்து புதிய வெர்ஷன் ஒன்று வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸ்ட்ரீட் ரேலி எடிஷன் அப்படின்னு வந்து அதோட பேர் வந்து சொல்கிறாங்க. இந்த எடிஷனில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கலர் ஆப்ஷன்ஸ் வந்து புதுசாக கொடுத்துருக்காங்க. ரேலி ரெட்டு மற்றும் ரேசிங் ப்ளூ அப்படின்னு ரெண்டு கலர் ஆப்ஷன்ஸ் வந்து சேர்த்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வரக்கூடிய வைசர் செட்டப் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு டிசைனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஏரோடைனமிக்ஸுக்கு ஏற்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா காற்றுனால வந்து கை வந்து வலி ஏற்படாது. ஏன்னா அந்த வைசர் வந்து காற்றை வந்து மேலே அனுப்பிடும், கைக்கு வந்து விடாது. ஸோ கை வலிக்காமல் நம்ம வந்து டிரைவ் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் பல இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா தங்க நிற பூச்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வரக்கூடிய அலாய் வீல்கிட்ட பார்த்தீங்கன்னாலும் சஸ்பென்ஷனில் மற்றும் ஹேண்டில் பார் எல்லா இடங்கள்லையும் வந்து கோல்டன் கலர் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கும் வந்து நல்லா இருக்குது. அதேமாதிரி சைடு மிரரில் வந்து கொஞ்சம் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. ஷார்ப்பான சைடு மிரர்ஸாக வந்து கொடுத்துருக்காங்க. மெக்கானிக்கலாக எந்த விதமான மாற்றமும் பண்ணலை. தோற்ற அமைப்புலையும் கலர் ஆப்ஷன்ஸ்லையும் வந்து சூப்பரான ஒரு டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. பழைய Ray ZR விட இந்த Ray ZR வந்து பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது. பசங்க ஓட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்கூட்டராகவும் வந்து சூப்பராக அசத்துது. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா TVS நிறுவனமானது புதிய ஒரு மைல்கல்லை வந்து எட்டியிருக்காங்க. TVS நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா 2013 ஆக்டிவா ஸ்கூட்டருக்கு நேரடியான போட்டியாக வந்து ஜூபிட்டர் ஸ்கூட்டரை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. ஜூபிட்டர் Scooter வந்து அறிமுகப்படுத்தப்பட்டு 30 மாதத்துலேயே 10 லட்சம் ஸ்கூட்டரை வந்து விற்பனை பண்ணி பெரிய அளவில் வந்து ஒரு சாதனை படைச்சாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 5 வருஷம் ஆயிருக்கு. இந்த 5 வருஷத்தில் 25 லட்சம் ஸ்கூட்டரை வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. இந்த ஜூபிட்டர் ஸ்கூட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா விண்ட்ஷீல்டும் வரும். அதே மாதிரி வந்து SBS braking system கொடுக்குறாங்க. ஹோண்டாவில் எப்படி வந்து CBS braking system இருக்கோ அதே மாதிரி TVS நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா SBS braking system சொல்கிறாங்க. சிங்க்ரோனைஸ்டு பிரேக்கிங் சிஸ்டம். ஆக்டிவாவுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடச்சிட்டு இருக்கக்கூடிய Scooter தான் வந்து ஜூபிட்டர். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இந்திய நிறுவனத்தோட ஸ்கூட்டருக்கு நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடைக்கிற விஷயம் வந்து சூப்பரான ஒன்று தான். இந்த வீடியோ பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.